Hi, good afternoon. இன்றைக்கி என்ன வீடியோனா, halloween வரப்போகுதுல்ல, அதனால நாங்கள் இருக்கிற ஊரில் லசாலில் வந்து Truck or treat வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. ஒரு காம்ப்ளெக்ஸ் சென்டரில் வந்து ட்ரக்கில் கேண்டீஸ் எல்லாமே வச்சுருப்பாங்க. பசங்க வந்து காஸ்டியூம் போட்டு போயிட்டு ட்ரீட் வாங்குவாங்க. ஸோ அதுக்காண்டி தான் இப்போ நாங்கள் கிளம்ப போகிறோம். இங்கேருந்து ஒரு 10 மினிட்ஸ் தான் எங்கள் வீட்டில் இருந்து அந்த இடம். அதுக்கு வந்து நம்ம $3 வந்து ஒரு கிட்ஸ்க்கு வந்து பே பண்ணணும். இது மாதிரி ஃப்ரீ ஈவெண்ட்டுமே நடக்கும். ஸோ இது வந்து பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறனால சரி பசங்களை கூட்டிகிட்டு போகலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி போக போகிறோம். இன்றைக்கி வந்து சாட்டர்டே 31st வந்து halloween ஃப்ரைடே, கம்மிங் ஃப்ரைடே வந்து halloween வருதா. ஸோ அன்னைக்கும் வந்து ட்ரிக் ஆர் ட்ரீட்னு சொல்லிட்டு காஸ்டியூம் போட்டு பசங்க வந்து ஜாலியாக கேண்டிலாம் வாங்குவாங்க. ஸோ இந்த வீக் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஈவெண்ட் நடந்துகிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் LaSalle Truck or ட்ரீட்டுக்கு வந்து போக போகிறோம். ஸோ இந்த வீடியோவில் வந்து நீங்கள் அங்கே எப்படிலாம் நடக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். லசாலில் Truck or treat போகிறோம்ல, அதுக்கு வந்து இந்த காஸ்டியூம் வந்து தமிழுக்கு வாங்கியிருக்கோம். சூப்பராக இருக்குது டிரான்ஸ்ஃபார்மர் காஸ்டியூமு. இதை போட்டு தான் இன்றைக்கி வந்து Truck or treat போக போகிறோம். தமிழ் காஸ்டியூம் போட்டு ரெடி ஆகிட்டான். எங்கே அந்த மாஸ்க்கை போட்டு காட்டு அம்மாக்கு. மாஸ்க்கை போடு. வாவ், எங்கே போகிற நீ இன்னைக்கு?
Truck or treat.
Truck or treat போறியா? எதுக்காண்டி போகிற நீ Truck or ட்ரீட்டுக்கு?
They get candy.
Candy கிடைக்குமா? வாவ், தமிழோட காஸ்டியூம் வந்து இதுதான். சூப்பராக இருக்குது தமிழ். இதுதான் ஒரு 3 வருஷத்துக்கு உனக்கு காஸ்டியூம். ஓகே, புதுசாக தான் கேட்கக்கூடாது. ஓகே.
Okay.
மஹியோட காஸ்டியூம் அவளுக்கு வந்து எதுவுமே வாங்கலை. டாலரமாவில் பார்த்தீங்கன்னா இந்த பைரட் கேட்டும் அந்த க்ளவுஸ் மட்டும்தான் வாங்கிட்டு வீட்டில் இருக்கிற ட்ரெஸ்ஸை வச்சு மேட்ச் பண்ணியாச்சு. அப்படியா மஹி?
Yeah.
Black and theme சூப்பராக இருக்குது. ஒரு வயசுக்கு மேலே வந்து பசங்க ரொம்ப காஸ்டியூம் வந்து போட மாட்டாங்க. சின்ன வயசில் தான் விரும்புவாங்க. சிம்பிளான காஸ்டியூம் மைக்கு.
இன்னும் இருக்கு, ஆனா நான்
ஏன் ஃபேஸ் பெயிண்டிங்லாம் போடலாம்ல, ஏன் போடலை நீ?
காணா எங்க இருக்குன்னு தெரியல.
சரி.
Halloween.
Tamil back எடுத்துட்டு கிளம்பிட்டான். தமிழ், இது ஃபுல்லாக கேண்டி வாங்குவியா நீ?
Yeah.
சரி, எனக்கு கொடுப்பியா கொஞ்சோண்டு?
There's a measuring tape. It measures candy.
சரி, மாஸ்க் போடுங்க. மாஸ்க் போட்டால் தான் நீங்கள் வந்து டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி தெரிவிங்க.
I can.
சூப்பராக இருக்குது உன்னோட காஸ்டியூம். சூப்பர்.
ஃபாலில் பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. நல்லா ஃபால் ஷூட் போவோம்.
Papa.
இப்போலாம் எதுவுமே பண்றது இல்லை. பார்த்து பார்த்து போர் அடிச்சிச்சு எங்களுக்கு. இன்னும் இந்த சைடு மரம் வந்து கலர் மாறலை. இங்கிட்டலாம் பாருங்க, இன்னும் பச்சையாக தான் இருக்கு. ஒவ்வொரு மரம் மட்டும் நல்லா கலர் மாறி இருக்கு. ஸோ இந்த சைடு பாருங்க, ஒரு மரம் சூப்பராக இருக்கு.
Wow, the nature of
Walmart காம்ப்ளெக்ஸ்க்கு வந்துட்டோம். காரை பார்க் பண்ணிட்டு இப்போ ட்ரக் ஆர் ட்ரீட் நடக்கிறதுக்கு போக போகிறோம். அங்கே தெரியுது பாருங்க, அங்கே தான் வந்து நடக்குது. எவ்வளோ பேர் வந்திருக்காங்க பாருங்க. கிட்ஸ்லாம் ரொம்ப ஜாலியாக இருக்காங்க. ஏன்னா கேண்டி கொடுக்குறாங்கல்ல, அதனால தான். ஸோ பக்கத்தில் போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஸோ இங்கே பாருங்கள், லைன் இவ்வளோ தூரம் நிற்கிது. நாங்கள் 12 மணின்னு சொன்னனால 12 மணிக்கு வந்துட்டோம். 12 மணிக்கே முன்னாடியே எல்லாம் வந்துட்டாங்க. ஸோ பக்கத்தில் போனால் தான் எப்படி இருக்குது அப்படிங்கிறது தெரியும். தமிழ் மாஸ்க் போடுறா, அப்போதான்டா காஸ்டியூம் போட்ட மாதிரி தெரியும்.
Put on your mask.
எல்லாரும் ஸ்கேரி ஆகணும். ஓகே, உன்னை பார்த்து. குட் ஜாப், சூப்பராக இருக்கு தமிழ்.
ஆ,
தமிழுக்குட்டி, தமிழுக்குட்டி இங்கே பாரு. அவன் வந்து ஜாலி மூட்ல இருக்கான்.
அவன் வந்து தீனி மூட்ல இருக்கான், ஜாலி மூடு இல்லை.
நல்ல வெயில். லாஸ்ட் இயரும் பார்த்தீங்கன்னா ஹாலோவீனுக்கு நல்ல வெயில் அடிச்சுது. இன்னும் halloween அன்னைக்கு வெயில் அடிச்சிச்சு சொன்னேன். அன்னைக்கு halloween சொல்லவே இல்லையே மையி.
எல்லாத்தையும் கவர் ஆகுமான்னு தெரியல.
நாங்க கவர் ஆகிறோமா இல்லையா?
நீங்களா ஆகுறீங்க ஆகுறீங்க.
About truck or
admission fees வந்து $3. நான் ஆல்ரெடி சொன்னேன்ல, $3. மகி வந்து $3 ரெடியாக எடுத்து வச்சிருக்குது.
Why? Why?
எனக்கு இருக்கு, அம்மாக்கு இருக்கு, உங்க ரெண்டு பேத்துக்கு இல்ல.
ஒரு ஆளுக்கு தான், சைல்டுக்கு மட்டும்தான்.
I the kids.
நாங்க ரெண்டு பேர் தான்.
நீ
நீங்க
I'm a kid. I'm a kid.
கிட்ஸா?
Appa.
வேற பிக்கு
ஸோ பம்கின் வச்சிருக்காங்க அந்த இடத்துல.
கேட்டுல வந்து பம்கின் கொடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ Pumpkin, scary scary welcome.
Yeah.
So இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது. இந்த இடத்துல தான் நம்ம பே பண்ணணும். ஸோ பே பண்ணியாச்சு. ஹாய், ஹலோ.
நல்லா பைத்தியமா தான் இருக்கிறீங்க.
இந்த இடத்துக்கு நம்ம வந்திருக்கோமா கார்த்தி முன்னாடி?
அம்மா, நம்ம போன வருஷம் நம்ம லசால் தானே வந்தோம்.
போன வருஷம் நம்ம வரல இங்கே, லாஸ்ட் இயர் தான் நாங்கள் இங்கே வரல. ஏன்னா அந்த அளவுக்கு சிறப்பாக இருக்குதா? உள்ளே போனாதான் தெரியும். ஸோ பெரியவங்களாம் பாருங்க காஸ்டியூம் போட்டிருக்காங்க. ஹாய் ஹாய், யாருன்னு தெரியாது. ஹாய் சொன்னாங்க, ஹாய் சொல்லிட்டே நான் வாட்டில் போறேன். தருவாங்க கேண்டி. ஸோ இங்கே பாருங்க டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, லைன்ல நின்றுட்டு இருக்காங்க. ஸோ இங்கே தான் கேண்டிஸ் கொடுக்குறாங்க. தமிழ் போங்க. அவனுக்கு அந்த மாஸ்க் போடவே முடியல, ரொம்ப கஷ்டமா இருந்திருக்கும் போலக்கு. ஓ சாரி. நாம என்ன கேண்டி கொடுத்தாங்க? ஃபர்ஸ்ட் கேண்டி என்னன்னு காட்டு.
நல்ல கேண்டி தான்.
எங்கே காட்டுங்க. ஃபர்ஸ்ட் கேண்டி என்னது? மைய என்ன கேண்டி கொடுத்தாங்க? ஓகே
This and this.
சரி வச்சுக்கோ.
நான் வந்து சாப்பிட்டுக்கிறேன்.
ஒரு கேண்டி தான் சாப்பிடணும்.
Not now மையே, லேட்டர். நிறைய ட்ரக் இருக்கு பாருங்க. இந்த ட்ரக்லாம் ஓப்பன் ஆகலையா? ரொம்ப லேட் ஆகும்னு நினைக்கிறேங்க. அது பசங்க எல்லாரும் சூப்பரான காஸ்டியூமில் வந்துருந்தாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. இந்த மாதிரி இடத்துல தான் வந்து இவ்வளோ பேரை நம்ம பார்க்க முடியும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கேண்டி எல்லாம் அவங்களா எடுத்து கொடுக்கல. பசங்க வந்து என்ன விருப்பப்படுறாங்களோ அவங்களே அதை சூஸ் பண்ணிக்கிற மாதிரி டேபிளில் வச்சுட்டாங்க. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறனால நிறைய ட்ரக்லாம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயாக தான் இருக்குது. இனிமேல் தான் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டாந்து கேண்டியெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க.
There you go. Happy Halloween. Take one. Go ahead.
Tamil எடுத்துட்டியாடா?
Oh, milky cookies.
ஓ வாங்க, போதும் வாங்க.
Maddox, you can go over there.
Tamil எடுத்துக்கோ.
போதும், ஒன்று போதும் வாங்க.
கேண்டி ஒன்று போதும்.
மைய போதும் வாங்க.
ம் இங்கே வாங்க, இங்கே வாங்க தமிழ், இங்கே வாங்க.
கியூல நிக்கிறாங்க வாங்க. அங்க போலாம் வாங்க.
எல்லாமே கியூவா?
அதுக்கு தான் நான் சொன்னேன் அப்படியே போலான்னு.
சரி போங்க, அப்படியே உள்ள போங்க. இங்க வாங்க.
நடுவுலலாம் போகல.
ஒவ்வொரு ட்ரக்குக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா க்யூவில் வந்து ரொம்ப நேரம் நிற்கிற மாதிரி இருக்குது. இப்போ தானே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. போக போக வந்து கும்பல் குறையும். இது நாங்கள் வந்து வேற ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கனால நாங்கள் சீக்கிரமே வந்துட்டோம் இந்த இடத்துக்கு. ஸோ இந்த இடத்துல பாருங்கள், நிறைய சிப்ஸு, குட்டி குட்டி கேண்டி, அந்த ட்ரீட் கேண்டிலாம் இருக்கும்ல, அந்த மாதிரி எல்லாமே வச்சுருக்காங்க. தமிழ் வந்து அவனுக்கு எது பிடிக்குமோ அதை எடுத்துக்கிட்டே வந்தான். ஒவ்வொரு இடத்துலையும் இந்த கேண்டி எடுத்துகிட்டு வந்ததுக்கப்புறம் அதுலேருந்து ஒன்றாவது அவன் சாப்பிட்டுறான். கண்ட்ரோல் பண்ண முடியலை, ஏன்னா நிறைய இதை பார்க்கறனால தான். இயர்லி ஒன்ஸ் தான் அப்படிங்கிறனால ஓகே அப்படின்னு சொல்லி விட்டாச்சு. கிளம்பிட்டாங்கன்னா
உள்ள போயிட்டு வாங்க.
உள்ள என்னம்மா இருக்கு? இது உள்ள வந்து இருக்கு. வா, ஸ்பூக்கி. வாவ்.
உங்க அம்மா என்ன வீடியோ தான் எடுத்துட்டு இருக்காங்க. நான் வந்துச்சு.
நான் சும்மா தான் வீடியோ எடுக்கிறேன். நிறைய ட்ரக் இருக்கு. முன்னாடி பார்த்தீங்கன்னா கும்பல் கம்மியா இருந்தது, போக போக அதிகமா இருக்கு.
Rico, you're not next. Whoa.
O my go. இங்க இங்க. Hi
This way, honey. Just
hi. Tamil எங்கம்மா? போக சொல்ல அவன. கார்த்தி அழகா அதுக்கு காஸ்டியூம் போட்டிருக்காங்க.
Trick or treat.
There you go. You get a chocolate sticker. You want stickers? Go Red Wings. Yeah. There you go. Is that Fortnite?
மையா, அங்கே ஃபோட்டோ எடுங்க.
அங்க போய் எடுக்கல, வெயிட் பண்ணு. அது எடுங்க, எடுத்து வாப்பலாம்.
ஃபோட்டோ பூத் வந்து இங்கே இருக்கு.
I'm trying to find Daddy, okay? Go.
இங்கிட்டு வாங்க. கியூ அங்கேருந்து வருதுங்க.
Now that's what you call a wiener dog.
காட்டி.
Goes woof, cat goes meow, bird goes tweet, and mouse goes squeak. Cow goes.
You know what I have to do, girls, today? Clean the bathrooms. Okay. So this is really gonna be helping me out. I want mine. Blue.
நிறையா போடு, பத்தாது அதெல்லாம். சீக்கிரம் எடு, பின்னாடி வெயிட் பண்றாங்க. கையில படாம போடுமா, போதும் வா.
I see a lot of shark costumes out there right now.
Daddy shark.
Grandma shark doo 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 doo, grandma shark doo.
Jump there. Jump on that one.
Go go go.
Jump there. Good job, bud.
All right, go ahead.
Good choice.
ம் இது என்னது? தமிழ் தான் பேக்கு.
Okay, be safe.
ம் இங்க இங்க என்னம்மா?
All right, see you guys. Thanks for dropping by. See you on Friday.
இங்க ஃபயர் ட்ரக் போட்டோ எடுக்கல, வாங்க. போய் போட்டோ எடுக்கிறியா? மேலே ஏறி உட்காரியா? Mahi Tamil go. Fire truck ஓட்டுறியா? இந்த மாதிரி காஸ்டியூம் போட்டு வந்துங்க நம்ம. அழகா இருக்கு. இங்க இங்க என்னமோ இருக்கு பாருங்க. போட்டோ எடுக்கிறாங்களா மஹி?
வா போலாம், அந்த சைடு வா. ஏன்டா சட்டையில தொடங்குதா?
இதெல்லாம் அழகா இருக்குல்ல இந்த சைடு.
அழகாலாம் இல்லையா? இதெல்லாம் சும்மா இருக்குது, அவ்வளோதான்.
ஓ, சும்மா போட்டோ எடுக்கிற இடம் நினைக்கிறேன் இதெல்லாம்.
இங்க உட்காந்து போட்டு எடுக்கிறியா? வேணாம், மைக் குளிருது. பாய், இதோட டன். அப்படியே நம்ம வெளியில போயிடலாம், ஓகேவா? வாங்க, அப்புறம் வாங்க, வெளியில வாங்க.
ஓ, இந்த லைன் நம்ம போகலன்னு நினைக்கிறேங்க.
அங்கதான் போறோம். இதான் லாஸ்ட் லைன்.
இந்த இந்த கையில பிடிச்சிக்க இந்த பேக். இங்க ஒன்று இருக்கு.
ஊப்பானா வந்து வாங்க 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 வாங்க.
தமிழ் கோ. இங்க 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 தமிழ், தமிழ் கோ, தமிழ் கோ. அங்க போடா, அங்க போய் குடுக்குறாங்க பாரு, போ.
Stretch, okay. Stretch here.
என்னங்க அது?
இந்த ட்ரக்குக்கு வந்து அவன் பேர் வைக்க சொல்றாங்க. அவ்வளோதான், வாங்க போலாம்.
Okay,
ஓ, இது நம்ம வந்து வெளியில போறது அக்ஷயன் பார்க்கு. ஹேண்ட் வாஷ் பண்ணணும்ல.
ஃபுல்லாக எல்லாத்தையும் சுற்றி பார்த்தாச்சு. ரொம்ப சூப்பராக இருக்குது எல்லாமே. பார்த்திங்கன்னா ட்ரக்கெலாம் வந்து வித்தியாசமாக இருக்குது. நார்மலாக ட்ரக் ஆர் ட்ரீட்டுன்னு நடக்கும், ஆனால் இது வந்து கொஞ்சம் famous LaSalle truck or treat. So எல்லாத்தையும் முடிச்சுட்டு இப்போ நாங்கள் வந்த வழியே திரும்பி போயிட்டுருக்கோம். ஸோ அப்புறம் போயிட்டு எவ்வளோ கேண்டி வந்துச்சுன்னு பார்க்கலாம்.
நான் எல்லாத்தையும் அப்பா அக்கா ஒன்று கொடுத்தாங்க, தமிழ் ஒன்று கொடுத்தீங்க.
இங்கே தமிழோட பேக்கில் வந்து இங்கே கூட தமிழோட பேக்கை காட்டுங்க.
இந்தாங்க.
மையோட பேக் அங்கே இருக்கு.
I got this.
இவ்வளோ ட்ரீட் வந்து கிடைச்சிது. அதெல்லாம் பாதி வயிற்றுக்குள்ள போயிடுச்சு, தமிழ் வயிற்றுக்குள்ள.
நான் ஆ, நீங்க பொய் சொல்லுறீங்க.
ஸோ மையோட ட்ரீட் பேக் வந்து இது. மை கொஞ்சம் தான் எடுத்தா. என்னென்ன சாக்லேட் இருந்துச்சு? ஏதாவது ஒன்று ரெண்டு அப்படியே காட்டுங்க. வீட்டில் போய் காட்டுவோமா? சரி, சாயந்தரம் கொட்டிட்டு காட்டுவோம்.
நிறைய <gasps> This Sour Patch Kid.
வீடு போய். இது தமிழோட கேண்டி பேக். வாவ், இவ்வளோ கேண்டி இருக்கு. மகி உன்னோட கேண்டி பேக்கை கொட்டுங்க.
என்னோட கேண்டி பேக் இங்கே தான் இருக்கும்.
சரி, தனியா.
நான் வந்து இதை வச்சுட்டு வரேன். ஓகே, வந்துட்டேன்.
ஓகே, தனியா கட்டிக்கோ.
ஏன்னா அது என்னோட கேண்டி பேக்.
சீட்டோஸ் ஒரு 2 பாக்கெட் சிப்ஸ்லாம் சாப்பிட்டுட்டாங்க. நிறைய கேண்டிலாம் எடுத்து.
நீங்க தான் சாப்பிட்டீங்க.
ஏய், நான் ஒரு காப்பி கிறிஸ்பி சாப்பிட்டேன்.
ஏன்டா ஒரு ஆளுக்கே இவ்வளவு வந்துருச்சா?
ஆமா, இது தமிழோட இது.
இதுல வேற நாளைக்கு போய் பண்ண போறீங்க.
What did you do, Mom?
Mahi உன்னோட கொட்டு.
Come away. They're for my class.
Extra back வேற எடுத்து போயிருந்தோம், நிறைய கேண்டி வரும்ட்டுன்னு.
Okay.
ஆ
Move. இது என்னோட
சரி சரி, மகி இது கம்மி தான், தமிழ் தான் நிறைய எடுத்தான்னு நினைக்கிறேன்.
Double.
மகி என்னம்மா உனக்கு ரொம்ப கம்மியா இருக்கு. ஓகே, ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடுவோமா?
No. No.
சரி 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 சரி, வேணாம் வேணாம் வேணாம், ஃபோட்டோ மட்டும் எடுத்து தரேன், எனக்கு வேணாம்.
This is mine.
ரெண்டுத்தையும் பக்கத்தில் பக்கத்தில் வைங்க, ஒரு ஃபோட்டோ மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஓகே மகி, ரெண்டையும் பக்கத்தில் வந்து கேப் விட்டு வைங்க, இது ரெண்டுக்கும் இடையில கேப் இருக்கணும். ஓகே,
Okay.
ரெண்டு பேர் உட்காருங்க, நான் ஒரு ஃபோட்டோ எடுக்கிறேன் உங்க ரெண்டு பேர்த்தையும். ஓகே, அவங்கவுங்க கேண்டிக்கு முன்னாடி.
This is mine.
ஓகே, இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கிறேன். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து பார்க்கலாம். Bye bye.